தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step Stone.
Fine time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஜோதிடர் சோமசுந்தரம் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ 12 ராசிகள் இருக்கு. அந்த ராசிலுமே இப்போ மக்கள் என்ன பார்க்கணும்னா, எனக்கு வரக்கூடிய பணம் வந்து யார் மூலமா வரும், எப்போ வரும், அதை நான் தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இல்லை அது தடங்கள் வருதுன்னா என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படின்றது தான் இப்போ மக்கள் நிறைய பார்க்க தொடங்கியிருக்காங்க. நிறைய வர பணத்தை எப்படி அதை தக்க வச்சுக்கிறது அப்படின்றதையோ இல்லை தடங்களை என்ன செய்யறது அப்படின்றது நிறைய பேருக்கு அது வந்து ஒரு யோசனையா இருக்கு, என்ன செய்யணும் அப்படின்றது. அது குறித்து சொல்லுங்க சார். ஒரு ஒருத்தருக்கும் பணம் யார் மூலமா வரும், தடங்கள் என்னவா இருக்கும், அதுக்கான பரிகாரம் என்ன?
பணம் எல்லா ராசிக்கும் இல்லை, எல்லா மனிதர்களுக்குமே பண தேவைங்கிறது அத்தியாவசியம் ஒன்று.
கண்டிப்பா.
அப்போ பணம் இல்லாதவன் பணத்துக்கு சமம். அப்போ பண தேவைங்கிறது கண்டிப்பான விஷயம். அப்போ பணம்ங்கிறது அஸ்ட்ராலஜியில் எடுத்தோம்னா, ஒரு ராசி எடுத்தோம்னா அதுக்கு ரெண்டாவது ராசிங்கிறது பண வரவை குறிக்கக்கூடியது எப்போவுமே.
ஓ. ம்
ஏன்னா ரெண்டாவது இடத்துக்கு பேரே தனம், வாக்கு, குடும்பம் தான்.
ம் ம் ம்
அப்போ தனம்ங்கிறது அங்கே காசை குறிச்சிருது.
பணத்தையும் குறிக்கும்.
அப்போ வாக்குங்கிறது அது ரெண்டாவது ஸ்தானத்தை குறிக்கும். அப்போ நம்ம பேச போகிறது, நீங்கள் கேட்குறது வந்து தனத்தை பற்றி தான் பேசுகிறீங்க, காசு பணம் வேணும் அப்படிங்கிறது.
ஆமா. ம்.
அப்போ எல்லா ராசிக்குமே ரெண்டாவது ராசி பணத்தை கொடுக்கக்கூடிய ராசி.
ஓ.
இதை வச்சுட்டு எடுத்தோம்னா ரொம்ப சிம்பிளான விஷயமா அதில் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
இப்போ மேசராசின்னு எடுத்தோம்னா முதல்ல மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் இருப்பார். அப்போ மேசராசியில் 2.25 நட்சத்திரம் வரும்.
ஆமா.
அப்போ அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம்னு வரும். மேசத்துக்கு பலன் கொடுக்கக்கூடிய ராசி, பணத்தை தரக்கூடிய ராசி யார்? மேசத்துக்கு அடுத்த ராசி ரிஷபம்.
ரிஷபம். ஓகே.
அப்போ ரிஷப ராசிக்கு ஓனரே வந்து சுக்கிரன் ஆட்சி.
ஓ. ம்.
அவர் தான் சுக்கிரன் தான் அந்த வீட்டுக்கு ஹவுஸ் ஓனர். அப்போ கண்டிப்பாக மேசராசிக்கு பணம் கூடிய ஆள் யாருன்னா சுக்கிரன். ஏற்கனவே பணம் கொடுக்கக்கூடிய ராசி, அந்த வீட்டு ஓனரே சுக்கிரனாக இருக்கிறதுனால பணம் கன்ஃபார்மாக கிடைக்கக்கூடியது கிடைக்கும்.
சுக்கிரன். ஓ.
அப்போ சுக்கிரன் அந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்கள் என்ன, 2.25 நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன வரும்? இதில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை 3 பாதம் ரிஷபத்தில், கிருத்திகை ரோஹிணி 4 பாதம், மிருகசீசம் 2 பாதம்.
ம். ஓகே.
அப்போ 9 பாதங்கள் வரும். ஒரு நட்சத்திரத்தில் 9 பாதங்கள்.
ம்.
ஒரு இதுக்கு வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம், அப்போ 2.25 நட்சத்திரம் அதில் வரும். ஓகேயா?
ஓகே.
அப்போ இந்த 3 நட்சத்திரத்து மூலம் தான் உங்களுக்கு பணம் வரணும் மேசராசிக்காரங்களுக்கு.
பணம் வரும். ம்.
அப்போ கிருத்திகைங்கிறது என்ன குறிக்கும்? கிருத்திகைக்கோட ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன்.
ஓ.
சூரியன் தான் கிருத்திகைக்கு அதிபதி.
ம்.
ஓனர்னு நான் இங்கிலீஷில் சொல்லிட்டேன், அதிபதினா சூரியன். அவர் மேசராசிக்கு 5வது வீட்டுக்குடையவர். அப்போ மேசராசிக்கு எப்பவுமே என்னென்னா 5ஆம் வீட்டுக்குடையவர்னா பூர்வீகம் 5ங்கிறது.
ம்.
அப்போ பூர்வ புண்ணியம்னா மேசராசிக்கு என்னன்னா அப்பா வழி, தாத்தா வழி, இது மூலம் பண வரவுகள் கிடைக்கும் எப்போவுமே.
ஆமா. ஓ.
அதில் ஒரு வருமானம் மேசராசிக்காரங்களுக்கு எப்பவுமே உண்டு.
ம் ம்
அப்புறம் ரோஹிணி அப்படின்னா அது சந்திரன், அதுக்கு அதிபதி சந்திரன், அது கடகராசி.
ம் ம்.
அப்போ சந்திரன்னா தாய் வழி. அப்போ மேசராசிக்காரங்களுக்கு தாய் வழி, தந்தை வழி 2 வழியிலுமே அவங்களுக்கு வந்து பண வரவுகள் கிடைக்கும்,
ஓ. பணம் சுரப்பி மாதிரி இருந்துட்டே இருக்குமே சார், தாய் வழி தந்தை வழினா.
இருந்துக்கிட்டே இருக்கும். மேசராசிக்காரங்களுக்கு தந்தை வழியில ரெண்டுமே கிடைக்கக்கூடியவங்க அவங்க.
ம்.
அப்போ மூணாவது மிருகசீசம்னா செவ்வாய் வந்துடும். செவ்வாய் அதிபதினா அது 1வது வீடு 8வது கிடையாது.
ஓகே.
அப்போ மிருகசீச ராசிக்காரர்கள் 8வது வீட்டுக்கும் வர்றதுனால என்ன, மிருகசீச நட்சத்திரக்காரர்கள் 12க்கும் 1க்கும் 8க்கும் உடையவருங்கனால என்னென்னா 8 வீடுங்கிறது கொஞ்சம் இடைஞ்சல கொடுக்கக்கூடியதுனால செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கவங்க மூலம் பண வரவு குறைவாக இருக்கும்.
ம். ம். ஓ.
இந்த கார்த்திகை, அதாவது கிருத்திகை அண்டு ரோஹிணி நட்சத்திரத்திற்காரங்கள் மூலம் பண வரவு நிறையவே கிடைக்கும். அதுவும் சுக்கிரன் வீடுங்கனால பெண்கள் மூலம், அம்மா வழியில் உள்ள பெண்கள், சித்தி, பெரியம்மா, அண்ணி, இந்த மாதிரி, அப்பா வழியிலன்னா அதேமாதிரி பெரியப்பா சித்தப்பான்னு இது ரெண்டுமே அவங்களுக்கு பண வரவே அதிகமாக கொடுக்கக்கூடியது.
ம். ஓ.
அது மாதிரி 7ஆம் வீட்டுக்கும் உடையவர், மனைவி மூலமும் பணம் வரவு வரும் மேசராசிக்காரங்களுக்கு.
ம். ம்.
ஏன்னா சுக்கிரன் 7ஆம் வீட்டுக்கு உடையவர், 2 7க்கு உடையவர்.
ம்.
அப்போ மனைவி மூலமும் வரும், பெண்கள் மூலம் ஆதாயம் அடையக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் மேசராசிக்காரர்கள்.
மேஷம். ஓகே. இதை தக்க வைக்கிறது இல்லைன்னா இதுக்கான வரக்கூடிய தடங்கள் இருக்குல்ல, எப்படியோ ஒரு நல்லது.
இது தடங்கள்ங்கிறது மிருகசீச நட்சத்திரம் தடங்கள்னு.
ம்.
அவர் 8வது வீட்டுக்குடையவர்னா இவங்களுக்கு அப்பா அம்மா 2 வீட்டுக்கும் உடையவர், இவங்களுக்கு பணம் உதவி பண்ணக்கூடியவங்க.
ம்.
அப்போ சூரியன்கிறது தந்தை, சந்திரன்கிறது தாய்.
தந்தை சந்தை. ம்.
அந்த 2 பேரும் சேர்றதுங்கிறது என்ன, அமாவாசை யோகம். சூரிய சந்திரன் ஒன்றா சேர்ந்தால் அது அமாவாசை யோகம்.
ஓ. ஆமா.
அப்போ அமாவாசை யோகம் இருக்கிறதுனால இவங்களுக்கு என்னென்னா எப்போவுமே என்னென்னா இவங்க குலதெய்வ வழிபாடு, பித்ருக்கள் காரியங்கள், இந்த விஷயங்களை எப்பவுமே ஃபாலோ பண்ணாங்கன்னா இவங்களுக்கு சிறப்பான பண வரவு எப்பவுமே உண்டு.
ம். முதல் ராசியை வந்து பாத்தீங்கன்னா நல்ல அமோகமா தொடங்கி இருக்கோம்.
ஆமாம்,
ஏன்னா ரெண்டு சைடு இருந்தும் வரும் அப்படின்றது.
நல்லா 2 சைடும் சப்போர்ட் கிடைக்கும்.
ஓகே ஓகே சார், அடுத்தது.
அப்பா சைடு அம்மா சைடு 2 சைட்லேருந்தும் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ராசி. அவங்க பண்ண வேண்டியது குலதெய்வ வழிபாடு, பித்ரு காரியங்கள்.
ஓகே ஓகே. ம்.
ஏன்னா அமாவாசை யோகம் அதில் கிளப் ஆகிறதுனால பித்ரு காரியங்கள் நல்லா பண்ணணும்.
ம்.
தான தர்மங்கள், அன்னதானம், பித்ரு காரியங்கள் செய்கிறதுங்கிறத விடாமல் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்,
ஓ. ம். ம். ஓ. அது இருந்துட்டே இருக்கும், சிறப்பா அமைஞ்சிட்டே இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு.
அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே சார், அடுத்ததா நம்ம பார்க்க போறது ரிஷபம்.
அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அது மாதிரி இடத்தால பண வரவு கொடுக்கக்கூடிய ராசி மிதுன ராசி.
ம்.
மிதுன ராசியில் மிருகசீசம் 2 நட்சத்திரம், அடுத்தால அதில் இருக்கிறது திருவாதிரை, புனர்பூசம் 3 பாதம். அப்போ மிருகசீச நட்சத்திரம் அந்த வீட்டுக்கு எதுன்னா சுக்கிரன் வீட்டுக்கு அவர் நட்பான வீடு. இருக்கிற வீடு வேணால் பகையாக இருக்கலாம், ஆனால் சுக்கிரன் வந்து சுக்கிரனுக்கு செவ்வாய் நட்பான அவர்.
ஓகே. ம். ஓ.
அப்போ அவர் என்ன வீடு, 12வது வீட்டுக்கும் 7வது வீட்டுக்கும் உடையவர் ரிஷபத்துக்கு.
ஓ.
மேஷம் வந்து 12வது வீடு, விருச்சிகம்ங்கிறது 7வது வீடு. அப்போ 2 12 7க்கு உடையவர்.
ம்.
அப்போ இவங்களை எப்படி வரும்னா செவ்வாய் நட்சத்திரத்தில் என்னன்னா மனைவி வழியில் வரக்கூடிய பணங்கள் கொஞ்சம் விரயங்கள் ஆகும்.
ஓ.
7ங்கிறது மனைவியை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும். அப்போ மிருகசீச நட்சத்திரம் ஆட்கள் மூலம் கிடைக்கக்கூடிய பண வரவு ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் விரயமும் ஆகும்.
பண். ம்.
அப்போ கொடுத்து வாங்கணுங்கிற மாதிரி தான் இருக்கும், வந்து நிற்காது.
ஓகே. ஆ ஆ.
அப்போ திருவாதிரை ராகுவோட ஸ்டார்னு பார்த்தீங்கன்னா பிரமாண்டம் கொடுக்கும், கொஞ்சம் உஷாராக இருக்கணும்.
ம்.
ஏன்னா ராகு நல்லதுன்னு செஞ்சு கடைசியில் கொண்டு போய் கவுத்துருவார், கெட்டது செஞ்சு கடைசியில் உள்ளே போகணும்னு சொல்லிடுவார்.
ஜாலியா இருந்தியா வா இப்போ.
அது மாதிரி கெட்டது பண்ணி கடைசியில் நல்லது நடக்கும். அப்போ திருவாதிரை நட்சத்திரத்து மூலமும் அவங்களுக்கு அந்த இதில் உள்ள வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும்.
ம்.
ராகுக்கு உண்டான இதில் அமைப்பில் நிறைய பிரம்மாண்டமான இது இருக்கும்.
ஓ.
கொஞ்சம் சேர்க்கை பார்த்துக்கணும்.
ம்.
ஏன்னா ராகுன்னா எப்பவுமே கள்ளத்தனம், அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்.
ஓகே. ம்.
ஏதாவது தப்பான வழியில் போகாமல் அதில் பணம் வருதுன்னு போனாங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் உத வாங்குவாங்க.
ஓகே. இந்த மார்க்கெட்டிங் அதெல்லாம் போறாங்களே, ஸ்டாக்ல போட்டு அந்த ஓ அந்த மாதிரி சொல்றீங்க.
ஏதாவது இல்லீகல் விஷயங்களுக்கு போகாமல் இருந்துக்கணும்.
ஓகே சார், அதுக்கான பரிகாரம் என்ன செய்யலாம் சார் அவங்களுக்கு?
போகாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஆசையை குறைக்கணும், அவ்வளோதான் விஷயம்.
ஓகே.
அதில் புனர்பூச நட்சத்திரம் வருது. அப்போ குருவோட ஸ்டார் இருக்கிறதுனால என்னென்னா நல்ல ஆசிரியர்கள் இவங்க நல்ல நமக்கு கைடன்ஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் மூலம் வருமானங்கள், நல்ல வருமானங்கள் கிடைக்கும்.
ம். ம். ஓகே. ஓகே.
அந்த குருங்கிறது எத்தனை வீட்டுக்கு வருவார்னு பார்த்தீங்கன்னா 8, 11 கூடியவர். அப்போ 8 11க்குன்னா 8 மறைமுகமாக பணம் வரவு கிடைக்கும்னா, மறைமுக வருமானம்னா என்ன சொல்லுவீங்க?
ம் ம்.
இப்போ ஒரு எல்ஐசி போட்டிருக்கிறீங்க, ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறீங்க, திடீர்னு ஷேர் மார்க்கெட்டில் அடிக்குது, இதெல்லாம் மறைமுக வருமானம்.
அப்படின்ட்டு. ஆ. ஆமா.
அவர் 8க்கும் 11க்கும் உடையவருங்கனால என்ன ஆகுதுன்னா மறைமுக வருமானம் நல்ல லாபத்தை கொடுக்கும். அப்போ குரு ஸ்டாரில் இருக்கிறவங்க மூலம் பண்ணிங்கன்னா இருக்கும்.
ஓ.
அப்போ இவங்க பண்ண வேண்டியது என்னென்னா சித்தர்கள் மகான்கள் பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள் மகான்கள் இவங்கள் வழிபாடு விஷயங்களை பண்ணாங்கன்னா இவங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு பணவரவு நல்லாவே இருக்கும்.
ம். ம் ம். Okay okay sir. So ரிஷபம் முடிச்சோம். அதுக்கப்புறமா மிதுனன்.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ரெண்டாவது ராசி கடகம்.
கடகம்.
அப்போ கடகத்துக்கு ஓனர் வந்து சந்திரன்.
ம்.
அப்போ தாய் வழி அப்படிங்கிறதுல இவங்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் தாய் வழியில் உள்ள வரவுகள் விஷயங்கள் நல்லாயிருக்கும்.
அந்த பண வரவு.
அம்மா பாசம் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ம்.
அம்மாவும் பையன்கிட்ட பிள்ளைகள்கிட்ட பாசம் அதிகமாக இருப்பாங்க. அப்போ தாய்மை உணர்வு மூலம் இவங்களுக்கு வந்து நல்ல விஷயம், பண வரவு விஷயங்கள்லாம் கிடைக்கும்.
ஓகே.
அதில் மிதுனத்தில் கடகத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாரை பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ஒரு பாதம், பூசம் 4 பாதம், ஆயில்யம்.
ம் ம் ம்.
அப்போ புனர்பூசம் ஒரு பாதம்ங்கிறது லீஸ்ட் கடைசி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது.
ஓகே.
அப்போ 4ஆம் பாதம் வந்து செட் ஆகிறதே நவாம்சம்னு சொல்லி ராசியில் இதில் போடுவோம் நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா.
ம்.
நவாம்சம் 4ஆம் பாதம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதில் தான் வந்து நிற்கும், கடகத்தில் தான் வந்து நிற்கும்.
ஓ.
அப்போ அந்த ராசியிலே அது நிற்கிறதுனால நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது.
ம்
ஏன்னா அது வந்து மிதுன ராசிக்கு 7க்கு உடையவர், அதே நேரத்தில் 10க்கு உடையவர்.
ம் ம்.
அப்போ மனைவி, தொழில் இந்த ரெண்டு மூலம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் உள்ள ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல வரவுகள் இருக்கும்.
ஓ.
அப்போ நீங்கள் செலக்ட் பண்ணுற ஆள் நட்சத்திரத்தை பார்த்து செலக்ட் பண்ணிங்கன்னா அவங்க நமக்கு நல்லது செய்வாங்களா கெட்டது செய்வாங்களான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம் ம். <laughs> ஓகே. பிஸ்னஸோ ஏதோ ஒன்று செய்ய போறோம்னா யாரு கூட என்ன மாதிரி அப்படின்றது அவங்களோட இதுவும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செய்யணும் அப்படின்னு.
ஏதோ ஒன்று. ஆமாம். நம்ம கடகத்துக்கு இது மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தால பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 8, 9 கூடியவர்.
ம். ஓ.
8ஆம் இடம் பிரச்சனையை கொடுக்கும், 9ஆம் இடம் பூர்வ பாக்கியம்.
ஆமா. ம் ம்.
அப்போ அந்த 8 பிரச்சனைனா கூட 8 9க்கு 2 பேரும் ஒரே ஓனர் அடுத்தடுத்த வீட்டுக்குங்கனால அது பெரிய விஷயம் இருக்காது.
ம்.
பூச நட்சத்திரத்தையும் அவங்க வந்து பண வரவு கொடுக்கக்கூடிய ஸ்டாராக எடுத்துக்கலாம். ஆயில்யம் 4 பாதம் இருக்கிறதுனால என்ன, ஆயில்யம் வந்து 12வது வீட்டுக்கும் 3வது வீட்டுக்கும் உடையவர் புதன், 4வது வீட்டுக்கும் உடையவர், 1 4 கூடியவர்.
ஓகே.
அப்போ என்னென்னா சொத்து சுகம் இடம் வாங்குறது போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்னென்னா கடக இவங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இவங்க மூலம் கண்டிப்பாகவே நடக்கும்.
ம். ஓ. அதுக்கேற்ற மாதிரி பார்த்து செய்ய வேண்டியது.
ஆயில்யம் ஏன்னா ஓன் ஸ்டார் ஆகிடுது.
ம் ம்.
மிதுனத்தோட ஓனரே வந்து இவர் தான் புதன்.
ஓகே.
அந்த ஸ்டார் அங்கேயே இருக்குது. அப்போ ஜென்ம நட்சத்திரம்னு வந்துடும். அதோட 3 இது பார்த்திங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இது மூணுமே புதனோட ஸ்டாரு.
ம் ம்.
அப்போ ஆயில்யம்ங்கிறது அந்த ஓன் வீட்டுக்கு நல்லதே பண்ணும்.
ம்.
அப்போ என்னென்னா மிதுன ராசிக்காரர்கள் ஆயில்ய நட்சத்திரத்தையும் சிறப்பாகவே அவங்களுக்கு பண்ணி கொடுக்கும். 1 4 கூடியவருங்கனால நல்லாவே ஆயில்ய நட்சத்திரம் நல்ல சப்போர்ட்டிவாகவே இருக்கும்.
Okay okay sir. இது ஆ.
அப்போ புதன் அப்படிங்கிறனால என்னென்னா புதன் நல்லா சப்போர்ட் பண்ணுறாருன்னா பெருமாள் வழிபாடு.
ஓகே.
பெருமாள்னு எந்த பெருமாள்னு அடுத்த கேள்வி வந்துடும்.
ஆமா.
நிற்கிற பெருமாளா, படுத்திருக்க பெருமாளா, உட்காந்துருக்க பெருமாளான்லாம் கேள்வி வந்துடும். அப்போ புதன் வந்து கன்னி வீடு சுகஸ்தானம் அப்படிங்கிறனால கன்னியில் வந்து புதன் உச்சபலன்.
ம். ம்.
அப்போ என்னென்னா நிற்கிற பெருமாள்.
ஓகே.
ஓகேங்களா?
ம். ம்.
படுத்திருக்க பெருமாள்னா அது மீனராசியில் நீசம்.
ம்.
அப்போ மீனராசிக்கு உள்ள புதன் ஆயில் நட்சத்திரம் இது ரேவதி நட்சத்திரத்துக்கு எடுக்கும்போது தான் நீங்கள் இதுக்கு போகணும், படுத்திருக்கிற பெருமாள் ஸ்ரீரங்கத்து பெருமாள் அப்படின்னு போகணும்.
படுத்திருக்க பெருமாள். ஓகே. ம். ம்.
இது வந்து நிற்கிற பெருமாள் எந்த ஒரு ஓகேங்களா?
நிக்கிற பெருமாள். ஓ! Okay okay sir.
பெருமாளில் 2-3 டைப் பெருமாள் இருக்கா, அதுக்கு ஒரு கேள்வி டவுட் வரக்கூடாதுங்க சொல்கிறேன்.
3 டைப் இருக்கிறதுனால அது கொஞ்சம் கன்ஃபியூஷன்.
அப்போ இவங்க பெருமாள் வழிபாடு பண்ணால் இவங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும்.
ஓ! Okay okay sir. அடுத்ததா இவங்களோட பார்ட்னரு அவருக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்.
என்ன இருக்குது? இதுக்கப்புறம் கடகராசிக்கு வந்துடலாம். கடகராசிக்கு சிம்ம ராசி தான் இது கொடுக்கக்கூடியது, சாதகமான தனவரவை கொடுக்கக்கூடிய ராசி.
ம். ஓகே. ம்.
அப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார் எடுத்துக்கிட்டிங்கன்னா மகம், பூரம், உத்திரம்.
ம்.
மகம்ங்கிறது கேதுவோட ஸ்டார்.
ம்.
கேதுங்கிறது எப்பவுமே என்னென்னா அம்மா வழி மூதாதையர்களை குறிக்கும்.
ஓ!
பாட்டி, தாத்தா, பூட்டி, பூட்டன், ஓட்டி, ஓட்டன்னு இந்த மாதிரி அம்மா வழியில் உள்ளதை குறிக்கும், வழிக்கூடியது சொத்து இருக்கு.
ஓகே. ஆ. ம். ஓகே. வழி வழியா வரக்கூடிய அந்த சொத்து இருக்கும்.
அப்போ அம்மா வழியில் சப்போர்ட்டுகள் நல்லாவே கிடைக்கும்.
ம். ஓகே.
அப்புறம் பூரம்ங்கிறது சுக்கிரனோட ஸ்டார். சுக்கிரனுங்கிறது சிம்ம கடகராசிக்கு வந்து 11ஆம் வீட்டுக்குடையவர். அதே நேரத்தில் 4 கூடியவர். ஓகேங்களா?
ஆ.
4 11 கூடியவருங்கனால என்னென்னா சுகஸ்தானம், லாபஸ்தானம்.
ம்.
அப்போ பூர நட்சத்திரமும் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ஓ! சிறப்பான ஒரு விஷயம்.
4 11 கூடியது சுகஸ்தானம், லாபம் ரெண்டையும் கொடுக்கும்.
ஆ.
அப்போ சுக்கிரனோட நட்சத்திரம் இவங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு அதுவும் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
உத்திர நட்சத்திரம்ங்கிறது ஜென்ம நட்சத்திரமாயிரும். உத்திர நட்சத்திரம் கடகத்துக்கு வந்து அடுத்த வீட்டோட கடைசி ஒரு பாதம் மாத்திரம்தான் அங்கே இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு பாதம் இருக்கனால அது ரெண்டாம் வீட்டுக்குரிய ஸ்டார் ஆயிடுது, சூரியனோட ஸ்டார். அப்போ உத்திர நட்சத்திரமும் வந்து இவங்களுக்கு நல்லாவே இருக்கும், நல்லபடியாக இருக்கும்.
ஓ! நல்லபடியா தான் அமையும் அப்படின்றது தான்.
அப்போ இங்கே இருக்கிறது என்னென்னா சுக்கிரன், சூரியன், கேது இந்த மூணும் சேரும்போது என்னென்னா சுக்கிரன் பலம் நல்லா கொடுக்கும், சூரியனும் நல்லா பலம் கொடுக்கும். அப்போ சுக்கிரன் சூரியன் சேரும்போது என்னென்னா நீங்கள் வந்து சிவன் வழிபாடு விஷயங்களுக்கு போகிறது, அம்பாள் கூட இருக்கிற சிவன் வழிபாடு.
ம். ஓகே. ஓ! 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 அப்ப இவங்க ரொம்ப பணக்காரா இருப்பாங்களா சார் இந்த ராசி?
அதாவது ஆமாம், கடகராசிக்காரங்க எல்லாமே கொஞ்சம் செழிப்பாக தான் இருப்பாங்க.
ஓ!
அவங்களுக்கு இந்த ராசியில் உள்ள ஆட்களை டியூன் பண்ணணும்.
Okay okay. ஆ, ஆ, ஆ.
அதாவது இவங்க கடகராசிக்காரங்க செழிப்பாக இருப்பாங்கன்னு இல்லை, கடகராசிக்காரங்க இந்த மாதிரி ஆள் நட்சத்திரத்து ஆட்கள் கூட பழக்கம் இருக்கும்போது இவங்களுக்கு வரவுகள் நல்ல பலன்களை கொடுக்கும், பண வரவை கொடுக்கும்.
<laughs> அவங்களுக்கு அது நல்லபடியா அமையும் அப்படின்ட்டு. ஓ! ஓகே. யாரு கூட நம்ம வந்து சவகாசம் வச்சுக்கிறோம் அப்படின்றதையும் சேர்த்து தான் இது எல்லாமே அமையும்.
அதான் இதை வச்சு அதை புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு ஃப்ரெண்டு வராங்கன்னா அவங்க என்ன நட்சத்திரம்னு கேட்டோன்னா நமக்கு மேட்ச் ஆவாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இவன் நம்மளை கொண்டு போய் மேலே ஏற்றி விடுவானா கீழே இறக்கி விட்டுருவாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டா அவங்க மூலம் ஆதாயம் உண்டாங்கிறது தெரியும்.
ஓகே. ம் ம்
இல்லை ஆதாயம் கிடைச்ச ஃப்ரெண்டை நீங்கள் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆள் மூலம் நமக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா அவங்க நட்சத்திரம் இந்த ஒரு ரூட்டில் தான் இருக்கும்.
ம். ஓ ஓகே.
இல்லைன்னா அவங்க மூலம் நமக்கு பெனிஃபிட் இருக்காது.
Okay okay.
இப்படி தான் பெனிஃபிட்டை கொடுக்கும் நட்சத்திரங்கள் கொடுக்கக்கூடியது.
ம் ம். ஓகே.
இதுதான் raasi palan எடுக்கும்போது தாரா பலன் சொல்லி பலன் எடுத்தோம்னா ரொம்ப எக்ஸாக்டாக வரும். தினபலன் சொல்லும்போது தினபலன் பேசுனா ராசியை வச்சு பேசாமல் நட்சத்திரத்தை வச்சு பேசணும்னா எப்பவுமே அதான் சொல்லுவேன்.
ம் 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 ம். பேசும்போது அது இன்னும் அக்யூரேட்டா கரெக்டா சொல்ற மாதிரி இருக்கும்.
இன்னும் அக்யூரேட்டாக இந்த ராசிக்கு இன்றைக்கி இந்த பலன் நடக்கும் அப்படின்றது.
Okay okay.
அப்போ தினபலனில் முதலேருந்து நான் சொல்ல எப்பவும் சொல்கிறதா தான், நட்சத்திரத்தை வச்சு பலன் எடுக்கிறது தினபலனுக்கு சரியாக இருக்கும்.
ம். ஓ.
தாரா பலன் அப்படின்னா தாரா என்ன நட்சத்திரம், நட்சத்திர பலன் அப்படின்னு தான் அதுக்கு பேர்.
ம். ஓ. ரொம்ப நன்றி சார் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டது.
சிறப்பு, நன்றி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.